Hello viewers, welcome to Annai Maria Marketing. இப்போ நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டி DJ speakers. இப்போ நீங்க பார்க்க போறது பார்ட்டி DJ speakers. இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு அமேசிங் குவாலிட்டியில நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா, இப்போ என் பக்கத்தில் இருக்க பார்த்தீங்கன்னாக்கா 4 அடி உயரம் உள்ள 10 இன்ச்சு சப்பு, 3 சப்பு உள்ள ஒரு ஸ்பீக்கர்ஸ், 10 இன்ச்சு சப்பு 3 உள்ளது ஒரு ஸ்பீக்கர்ஸ். இது போக 8 இன்ச்சு ஸ்பீக்கர், 8 இன்ச்சு சப்பு உள்ள ஒரு அமேசிங் குவாலிட்டி. இங்க பாருங்க, சூப்பராக ஃபினிஷிங் உள்ள ஒரு குவாலிட்டி. இந்த ரேஞ்சில இருந்து 8 இன்ச்சில இருந்து நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்க்கணும்னாக்கா இங்க மட்டும்தான் நீங்க பார்க்கணும். Madurai யில வேற எங்கேயும் உங்களுக்கு இந்த இவ்வளவு variety range of DJ speakers எங்கேயுமே கிடைக்காது. பாருங்க, நிறைய இது பாருங்க, இது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல 6 ஸ்பீக்கர் உள்ளது. 6 ஸ்பீக்கர் உள்ள ஒரு டிஜே. இதெல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. 2 10 இன்ச்சு ஒரு அமேசிங் குவாலிட்டி, அமேசிங் ஃபினிஷிங் உள்ள நிறைய மாடல்ஸ் எங்கள்கிட்ட மட்டும்தாங்க நீங்க வாங்க முடியும். நீங்க கண்டிப்பா DJ speakers அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க, நீங்க உங்களுக்கு வாங்க நினைச்சீங்கனாலே உங்களுக்கு மனசுல வர்றது Annai Maria Marketing மட்டும்தான் இருக்கணும். அங்க மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப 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 விலை கம்மியான ரேஞ்சில் நாம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அருமையான குவாலிட்டி, நீங்க அன்பிலீவபிள் குவாலிட்டி. இதுல பார்த்தா 2 கார்ட்லெஸ் மைக்கோட வந்துடும் உங்களுக்கு. அருமையான இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். நீங்க வாங்க, நேரில் வாங்க, இந்த இதில் நீங்க பாருங்க, ஒவ்வொரு டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வந்து ஒரு கரோக்கி மியூசிக் போட்டு நீங்க சொல்லிக் கொடுக்கணுமா ஒன்றும். நீங்க எங்கேயாவது ஒரு பிக்னிக் போறீங்களா, நீங்க தூக்கிட்டு போகலாம். உங்க பட்ஜெட்டுக்கு தக்கன ஜஸ்ட் ஒரு 3000ல இருந்து இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 1200 தான். 1200 ஒரு கார்டு மைக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3000, 4000, 5000 அப்படின்னு சொல்லிட்டு உங்க பட்ஜெட்டுக்கு தக்கன ரேஞ்சில் நம்ம கிட்ட இருக்குங்க. ரொம்ப பாருங்க, இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் 11,000 தான். ரெண்டு பத்துன்னு சொல்லி ஜஸ்ட் 11,000 ரூபாய் தான். இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா வாங்க, இதை வந்து நீங்க அவைல் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட வெறும் DJ speakers மட்டும் கிடையாதுங்க. இது போக நிறைய ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ், நிறைய டவர் ஸ்பீக்கர்ஸ். அதுல பாத்தீங்கன்னாக்கா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் 6 அடி வரைக்கும் டவர் ஸ்பீக்கர்ஸ். இது போக வந்து sound bar models. Sound bar பாத்தீங்கன்னாக்கா அருமையான ஒரு சவுண்ட் பார், ஏகப்பட்ட ரேஞ்ச் ஆஃப் சவுண்ட் பார் நீங்க வந்து பார்க்கலாம். சவுண்ட் பார் வந்து ஃபுல் இம்போர்ட்டட் இந்தியன் சொல்லிட்டு நிறைய ரேஞ்ச் ஆஃப் சவுண்ட் பார். அதே போல பாத்தீங்கன்னா இதெல்லாம் சவுண்ட் பார் தான். இதெல்லாம் ஃபினிஷிங் பாருங்க, 8 இன்ச்சு சப் ஊஃபர், ரொம்ப ஒரு அருமையான ஃபினிஷிங்.
பார்த்தது இது பார்த்தீங்கன்னாக்கா 4 அடி உயரம், அதாவது 4 அடி, சாரி 4 அடி உயரம் உள்ள ஒரு அமேசிங் ப்ராடக்ட். 3 சப் ஊஃபர் இருக்குது, 10 இன்ச்சு சப் ஊஃபர். இதில் பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசர் இருக்கு வித் 4 ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 7 amps 12 volt 4 hours battery பேக்கப்போட உள்ள ஒரு இது. இதில் பென்ட்ரைவு உங்களுக்கு USB இருக்கு, மெமரி கார்டு இருக்கு, எஃப்எம் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. இதுல 2 மைக்கு, கார்டு மைக் போட்டுக்கலாம், ஒரு கிட்டார் இன் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே உள்ள ஒரு அமேசிங் ப்ராடக்ட்டுங்க இது. வேண்டிங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
சரிங்க. இப்போ இது வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமா, இது வந்து அதான் நீங்க ரீசார்ஜ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம்.
சார்ஜ் போட்டுக்கலாம்.
3 hours to 4 hours minimum backup இருக்கும்.
ஓகே.
3 to 4 hours நல்ல குவாலிட்டி இருக்கும்.
சார்ஜும் போட்டுக்கலாம். டைரெக்டாக பவரும் வந்து.
Yes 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 yes.
Okay.
So இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா, சைஸ் பார்த்தீங்களா, இது 4.5 ஃபீட்டு, 4 அடி இது ஹைட்டு.
இதோட ஹைட் என்ன சார்?
இது 4 அடி உயரம் இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட். இந்த சைஸ்ல இருந்து நம்மள்ட்ட எல்லா குட்டி சைஸ் வரைக்கும் இருக்கு.
ம்.
நீங்க இப்போ ஒவ்வொரு சைஸா நீங்க பாக்குற காமிக்கிறேன், நீங்க பாருங்க.
இப்போ இருக்கிறதுலே ரொம்ப ஹைட்டானது இப்போ நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா, இப்போ பாத்தீங்கன்னாக்கா 4 அடி ஹைட்டு, 3 10 இன்ச்சு சப்வூஃபர், 3 10 இன்ச்சு சப்வூஃபர், 2 டியூட்டர் உள்ளது.
ஓகே.
ஒரு அருமையான அமேசிங் குவாலிட்டி வித் 2 கார்ட்லெஸ் மைக் இருக்கு. 2 கார்ட்லெஸ் மைக்.
மைக்கும் வந்துடும் இதோட.
ஆமா, 2 கார்ட்லெஸ் மைக், ரொம்ப அருமையான குவாலிட்டி.
ஓகே.
இது பாத்தீங்கன்னாக்கா சிங்கிள் 8 இன்ச்சஸ் சப்வூஃபர். நீங்க போர்ட்டபிள் எங்க வேணா கொண்டு போய்க்கலாம். இதோட குவாலிட்டி பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, ஸோ சூப்பரா இருக்கும். இதோட பேக் ஃபினிஷிங் பாருங்க. இதுலயும் 2 மைக் வந்துடும். இதுல வயர் மைக் 2 மைக் கொடுக்கலாம். Wire mic 1 2 plus charger point, pen drive, line in, card, இது எல்லாமே இருக்கும். நீங்க ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், எங்க வேணாலும் கொண்டு போய்க்கலாம். இதோடைய ஆடியோ குவாலிட்டி சூப்பரா இருக்கும். அதே ரேஞ்ச் தான் இது ஒன்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 6 இன்ச்சு. இது ரெண்டுமே 2 6 இன்ச்சு உள்ளது. இது பார்த்தீங்கன்னா 2 6 இன்ச்சு. இது வந்து ஹரிசாண்டல். ஸோ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா தான் சொல்லுவேன் இந்த ப்ராடக்ட்.
ம். எப்போவுமே இந்த மாதிரி நிற்கிற மாதிரி தான் வரும்.
ஆமா, எல்லாமே வெர்டிகலா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல்.
ம்.
இதோட பாருங்க எவ்வளவு, இதோட பாருங்க, இதை கவர் பண்ணி காட்டுங்கப்பா. பாருங்க, மேலே பாருங்க, ஒரு 2 control, volume control, mic control, 2 control. So நம்ம பழைய காலத்துல நம்ம ரேடியோ மாதிரியே இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு unique model, unique design, super quality.
ம்.
ஓகேங்களா? இது ஒரு அருமையான மாடல். இதுலயும் பார்த்தீங்கன்னா கிட்டார் இன் இருக்கு, மைக் இன் இருக்கு, கார்டு மைக் போட்டுக்கலாம். பிளஸ் 2 கார்ட்லெஸ் மைக் வந்துடும் இதுல. ஓகேங்களா? அது போக இது வந்து ஒரு 12 இன்ச்சு சப்பு, இது வந்து 15 இன்ச்சஸ் சப்பு, இது வந்து 2 10 இன்ச்சஸ் சப்பு, இது வந்து 2 10 இன்ச்சஸ் சப்பு. எல்லாமே தனித்தனியா இருக்கும். கிட்டாருக்கு தனி control, echo, mic echo, treble, bass treble, volume, mic volume. So light தேவைன்னா நம்ம லைட்டை ஆஃப் பண்ணிக்கலாம், லைட்டை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு அருமையான மாடல்ஸ். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் அன்பிலீவபிள், செம்ம சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும் mic. Metal, full and full metal பாருங்க, ஃபுல் மெட்டல், ரொம்ப அருமையான குவாலிட்டி மைக் ப்ராடக்ட். இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இது வரைக்கும் வந்திருக்காத ஒரு ஃபர்ஸ்ட் இன் இந்தியான்னு தான் சொல்ல முடியும். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு அருமையான மாடல். இதுல நீங்க பாருங்க, இது டாப் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல ரெண்டாவது என்னன்னா கரோக்கி போட்டு நீங்க பாடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ட்ரம்ஸ் வாசிக்கலாம் இதுலயே உங்க குழந்தைகளுக்கு.
இதில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ட்ரம்ஸ் பேசிக்கலாம். இதுலேயும் நிறைய இது இருக்கு. இதில் மைக் பார்த்தீங்கன்னா மைக் வரையும் இருக்கு பாருங்க. மைக் நான் ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட தாங்க இருக்கு. நீங்க Madurai யில எங்க சுத்தினாலும் இந்த மாதிரி நீங்க உங்களால வாங்க முடியாது. டிஜே ரொம்ப ரொம்ப சீப்பான பிரைஸ்ல வாங்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க நம்ம கடைக்கு வாங்க. Annai Maria Marketing, Madurai, Kakka thoppu street. இது போக பாத்தீங்கன்னா நீங்க சவுண்ட் பார் உங்களுக்கு சொன்னேன். இதெல்லாம் ஃபுல் இம்போர்ட்டடு ஒரு அமேசிங் ஃபினிஷிங் பாருங்க. ரெண்டு பக்கம் லைட்டு, கார்னர் லைட்டு. ஸோ இது பாருங்களேன், ஃபுல் லெதர் ஃபினிஷிங்க. ஒரு உடல்ல ஒரு அருமையான ஃபினிஷிங். இந்த மாதிரி ஃபினிஷிங் வேறு எதுலையுமே வராது. ஒரு மேலே பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு கிளாஸ் ஃபினிஷிங். இங்கே டாப்ல கிளாஸ் ஃபினிஷிங், ஒரு லெதர் ஃபினிஷிங்கு, 8 இன்ச்சு சப்பு. இது எல்லாமே ரேட் வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்டாக ரேட்டாக இருக்கும். பாருங்க, ஸ்டார்டிங் ஃப்ரம் இந்த இது பாருங்க, இதெல்லாம் வெறும் 3500 ரூபா தாங்க. இந்த சவுண்ட் பாரு வெறும் 3500 ரூபா. ஒரு அருமையான சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னாக்கா உடன்ல இந்த சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா ஒரு பேர். இந்த ரேஞ்சில் உங்களுக்கு எங்க சுத்தினாலும் கிடைக்காதுங்க. கேரண்டியா நான் சொல்ல முடியும், எங்க சுத்தினாலும் கிடைக்கும். இது போக நம்ம கிட்ட ஹோம் தியேட்டர்ஸ் எல்லா ரேஞ்ச் ஆஃப் ஹோம் தியேட்டர் இருக்குங்க. Home theatre just 5.1 home theatre 1500 ரூபா தாங்க. வெறும் 1500 ருபீஸுக்கு 5.1 ஹோம் தியேட்டர் 5 ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5.1ல பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு இருக்கு, 2000 ரூபாய்க்கு, 2000 ரூபாய்க்கு இருக்கு, 3000 ரூபாய்க்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர்ஸ் நிறைய ரேஞ்ச் ஆஃப் ஹோம் தியேட்டர்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க. இது பூரா வந்து இந்தியன் ரேஞ்ச். இதுலேயே இம்போர்ட்டட் ரேஞ்சஸ் இருக்கும். இது பூரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1500, 2500, 3500 இவ்வளோதான் அதோட ரேட்டு.
FM mode.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஹோம் தியேட்டர் தான். இது ஒரு அருமையான மாடல். இது ஃபுல் இம்போர்ட்டடு. இது போக நிறைய இருக்கு. நீங்க வந்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட நிறைய மாடல்ஸ் நீங்க கலெக்ஷன் பார்க்கலாம். நீங்க ஹோம் தியேட்டரோ, சவுண்ட் பாரோ, DJ ஸ்பீக்கர்ஸோ உங்களுக்கு வாங்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா, ஃபேமிலியோட வாங்க. யார் யாரும் குவாலிட்டி செக் பண்ணணும், யார் யாரும் சவுண்ட் நீங்க செக் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ ஃபேமிலியோட வாங்க, வந்து வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இது போக இந்த காருக்கு வைக்கிறாங்க இல்லையா, காருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சப் ஊஃபர் வாங்குவாங்க. சப் டியூப்னு சொல்லுவாங்க இருக்கு இல்லையா, இதெல்லாம் டியூப், பேஸ் டியூப்னு சொல்லுவாங்க. இது வந்து பேஸ் டியூப். ஓகேங்களா? ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 லோயஸ்ட் ரேட்டா இருக்கும். ஒரு 10 இன்ச்சு சப்பு டியூப் வந்து ரொம்ப பிரைஸ் கம்மி, வெறும் 3000 ரூபாய்க்கு நான் தரேங்க. உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்ல வேர்ல்ட் டெக்னு சொல்லிட்டு ஒரு அருமையான பிராண்டு, வேர்ல்ட் டெக்கோடைய 10 இன்ச்சு சப்பு வந்து நான் வெறும் 3000 ரூபாய்க்கு தரேன். எங்கேயுமே உங்களால வாங்க முடியாது, கேரண்டியா நான் சொல்றேன். ஓகேங்களா? நீங்க வேண்டியவங்க வாங்கிக்கலாம். Okay, thank you thank you.